வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி கோவில் நகரமாம் கும்பகோணத்திலே இந்து மக்கள் கட்சி, பிராமணர் சங்கங்கள், சமூகம், அந்தணர் அமைப்புகள், வைதிக அமைப்புகள், சிவாச்சாரியார்கள், பட்டாச்சாரியார்கள், பூசாரிகள் இப்படி அனைவரும் ஒருங்கிணைந்து அந்தணர் சமுதாய பாதுகாப்பு பேரணி மற்றும் பொதுக்கூட்ட நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அரசாங்கம் காவல்துறையை ஏவல் துறையாக மாற்றியிருக்கிறது. திமுக தொண்டர்கள் வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு நரேந்திர மோடி அவருடைய உருவ பொம்மை, மத்திய கல்வி அமைச்சருடைய உருவ பொம்மை எல்லாம் எரிக்கிறாங்க. அதை போலீஸ் வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது, அனுமதிக்குது. ஆனால் அதே நேரத்திலே அதற்கு பதிலடியாக இந்து மக்கள் கட்சி அல்லது பிஜேபி தொண்டர்கள் ஏதாவது நடவடிக்கை எடுத்தால் உடனடியாக லத்தி சார்ஜ், கைது, உடனே சிறையில் அடைக்கிறது. ரொம்ப வேதனையான சம்பவம் என்னன்னா, இந்து மக்கள் கட்சியுடைய தொழிற்சங்க தலைவர் கடந்த அறுபது நாட்களாக சிறையில இருக்கிறார். அவருடைய மகன் விபத்தில் இறந்து விட்டார். மறுபடியும் அவருடைய ஜாமீன் மனு விசாரணைக்கு வருகிறது. அப்பவும் என்ன வலியுறுத்துறாங்கன்னா, நீங்க மன்னிப்பு கேட்டு அபிடவிட் தாக்கல் பண்ணுங்க. அந்த விபத்திலே இருந்த அவருடைய மகனுடைய இறுதிச் சடங்கை செய்வதற்கு கூட அனுமதிக்கவில்லை. பரோல் கேட்டோம் அல்லது இன்ட்ரீம் பெயில் கேட்டோம், ரெண்டுமே கொடுக்கல. கஸ்டடியிலேயே கூட்டிட்டு வந்து ஒரு மூணு மணி நேரம் மட்டும் ஒரு பயங்கரவாதியை அழைத்து வருவது போல அழைத்து வந்து எங்களுக்கு மிகப்பெரிய அநீதி இழைக்கப்பட்டிருக்கு. இதே மாதிரிதான் இந்து மக்கள் கட்சியுடைய ஓம்கார் பாலாஜிக்கும் இதே நடந்தது. மன்னிப்பு கேட்டால் நக்கீரன் கோபாலை அவர் வந்து ஏதோ பேசிட்டாருங்கிறக்காக மன்னிப்பு கேட்டு அபிடவிட் தாக்கல் பண்ணுங்க, உங்களுக்கு பெயில் கொடுக்குறோம். ஜாமீன் நீதிமன்றம் அது விசாரணை நீதிமன்றம் அல்ல. ஜாமீன் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. இது மாதிரி இது என்ன, இது ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இது சம்பந்தமா நாங்க வந்து தலைமை நீதிபதி, உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதியுடைய கவனத்திற்கும் எடுத்துச் செல்ல இருக்கிறோம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி, மனிதாபிமானமற்ற முறையிலே ஒரு மகனுடைய இறுதிச் சடங்கை கூட செய்வதற்கு எங்களுக்கு அனுமதி கொடுக்கவில்லை. மனிதாபிமானமற்ற இந்த திமுக அரசாங்கம், அதை கண்டித்தும் எங்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கின்ற அநீதியை கண்டித்தும் இந்து மக்கள் கட்சி சார்பிலே வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மாபெரும் அறப்போராட்டம் கோவையிலே நடைபெற இருக்கிறது. மும்மொழி திட்டத்தை பொறுத்தவரை தமிழகத்துல ஏற்கனவே மும்மொழி திட்டம் இருக்குது. சென்ட்ரல் போர்டு சிலபஸ் ஸ்கூல் எல்லா இடத்துலயும் இருக்குது. முப்பத்தஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கிறாங்க. ஏதோ மும்மொழி திட்டம் தமிழ்நாட்டில் இல்லைங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கத்தினுடைய கொள்கை இருமொழி கல்விக் கொள்கை. அவங்க ஏற்கனவே தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இப்போ பிரச்சனை என்னன்னா, பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் அதுக்கான நிதி எங்களுக்கு கிடைக்கல. பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் என்பது ஒரு சிறப்பு திட்டம். அந்த திட்டத்தை செயல்படுத்தினாதான் நிதி கிடைக்கும். அதை செயல்படுத்துகிறோம்னு கையெழுத்து போட்டு நாங்க குழு அமைச்சிருக்கிறோம், அந்த பரிந்துரை ஏற்று செயல்படுவோம்னெல்லாம் நீங்க பல முறை பேச்சுவார்த்தை நடத்திருக்கீங்க. இரண்டு மூன்று முறை அந்த நிதியும் நீங்க வாங்கி இருக்கிறீங்க. ஆனா நீங்க அந்த ஸ்கீமை செயல்படுத்தல.
அதனால மத்திய அரசு இந்த ஸ்கீமை செயல்படுத்தாத போது, இதே மாதிரிதான் பஞ்சாப் இந்த ஸ்கீமை செயல்படுத்தல, நிதி வாங்கல, அவங்க நிதி கேட்கல. ஆனா இவங்க மட்டும் இதுல ஒரு அரசியலை பண்றாங்க. மாணவருடைய எதிர்காலத்தை பாழாக்கக்கூடிய வகையில பொய்யான தகவல், வெறுப்பு பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். மூன்று விதமாக அவர்கள் வெறுப்பு பிரச்சாரத்தை செய்கிறார்கள். தமிழகத்துக்கு நிதி ஒதுக்கல, பொய். அதே மாதிரி நம்முடைய இந்திய திணிக்கிறாங்க. புதிய கல்விக் கொள்கையில, தேசிய கல்விக் கொள்கையில எந்த இடத்திலும் மூன்றாவது மொழியாக இந்தி தான் படிக்கணும்னு வலியுறுத்த கிடையாது, இந்தி திணிப்பு கிடையாது. தாய்மொழி கல்வியை வலியுறுத்துவதுதான் புதிய கல்விக் கொள்கை. தமிழகத்துல நாங்க இருமொழி கல்விக் கொள்கை தான் நீங்க வச்சுக்கங்க, யார் வேண்டாம்னா. ஏற்கனவே நவோதயா ஸ்கூலை நீங்க அனுமதிக்கல, இப்ப பிஎம் ஸ்ரீ ஸ்கூலும் நீங்க அனுமதிக்கல. தமிழ்நாட்டுல மத்திய அரசாங்கத்தினுடைய புதிய கல்விக் கொள்கையை நீங்க ஏத்துக்கல. ஆனா இல்லந்தோறும் சென்று கல்வி புகட்டுவது அப்படிங்கிற அந்த திட்டத்தை எல்லாம், காலை உணவு திட்டம், இதெல்லாம் புதிய கல்விக் கொள்கையில் இருந்ததுதான். அதைத்தான் நீங்க செயல்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். அரசியல் காரணங்களுக்காக, அரசியல் உள்நோக்கத்தோடு தமிழகத்திலே ஒரு பதட்டத்தை உருவாக்குவதற்காக இத்தகைய ஒரு சூழலை நீங்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். மத்திய அரசாங்கத்தோடு மோதல் போக்கை கடைபிடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி இல்லாத விஷயத்தை இருக்கிறதா சொல்றது, தொகுதி மறுவரையறை பண்ண போறாங்க, தமிழகம் பாதிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு பொய் பிரச்சாரத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. பல முறை நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் சொல்லிவிட்டார், பிரதமரும் தெளிவுபடுத்தி விட்டார். ஆனாலும் தமிழகத்திற்கு அநீதி இழைக்கப்படுகிறது, தொகுதி மறுவரையறை என்கிற ஒரு பொய் பிரச்சாரத்தை எப்படி இல்லாத திராவிட நாட்டை இருக்குதுன்னு பிரச்சாரம் பண்றாங்களோ அது மாதிரிதான் அந்த பொய் பிரச்சாரங்கள் அமைந்து கொண்டிருக்கிறது. மக்கள் இப்போ விழித்துக் கொண்டார்கள். இனி யாரும் அதற்கு பணிந்து போக மாட்டார்.